2010ஆம் ஆண்டு இந்தியாக்குள்ள NEET தேர்வு வந்துருச்சுமா. அப்ப முதலமைச்சராக இருந்தவர் kalaignar. என்ன சொன்னார்? தமிழ்நாட்டுக்குள்ள NEET தேர்வு வேணாம், எங்களுக்கு நுழைவுத் தேர்வு தேவையில்லை, நாங்கள் சரியான திறமையான மருத்துவர்களை மருத்துவமனைகளை தமிழ்நாட்டில் வச்சிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு தான் கூப்பிடுவாங்க, இந்தியாவுடைய மெடிக்கல் ஹப். வடநாட்டிலேருந்து யாருக்காவது என்ன உடம்பு சரியில்லைனாலும் தமிழ்நாட்டுக்கு போங்க, இந்த டாக்டர் இருக்கார். உலக புகழ்பெற்ற மருத்துவமனைகள், உலக புகழ்பெற்ற டாக்டர்கள் இருக்கிற ஊரு தமிழ்நாடு. அவங்கெல்லாம் யாரும் நீட்டெல்லாம் படிக்கல, 12ஆம் வகுப்புலேருந்து படிச்சு கிராமப்புறங்கள்லேருந்து ஏழை எளிய மாணவர்கள் படிச்சு மருத்துவர் ஆகணும்னு kalaignar NEET தேர்வை ரத்து பண்ணாரு. இன்னும் சொல்ல போனா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கம்மா, அவங்க இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள NEET தேர்வு விடலை, கல்வி உரிமை எங்களுக்கு வேணும்னாங்க. ஆனா அந்த அம்மா இறந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய இந்த அடிமை கூட்டம் பாஜகவுக்கு பயந்து NEET தேர்வை உள்ள விட்டாங்க. முதல் பலி அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு குழந்தை, பேரு அனிதா. 1200க்கு 1170 மார்க் எடுத்துச்சுமா. 1200க்கு 1170. இந்நேரம் அனிதா உயிரோடு இருந்தா அனிதா டாக்டர். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போய் சண்டை போட்டு போராடி பார்த்துச்சு. அனிதால ஆரம்பிச்ச மரணமா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஆரம்பிச்சு இந்த 7 வருஷத்துல மட்டும் 22 குழந்தைங்க இறந்துருக்காங்கம்மா தற்கொலை பண்ணிட்டு. இப்படி ஒரு குடும்பத்தையே இழந்திருக்கிறோம் NEET தேர்வுக்கு. அப்படிப்பட்ட NEET தேர்வு நமக்கு தேவையா? 2021 சட்டமன்ற தேர்தல் போது நான் சொன்னேன், ஆமா கண்டிப்பா திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா நாங்கள் அனைத்து முயற்சியும் எடுப்போம், NEET தேர்வு ரத்து செய்வதற்கான அனைத்து முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். தலைவர் சட்டமன்றத்திலையும் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாரு. அதற்கு அதிமுக ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. எதிர்த்து போட்டவங்க யார் தெரியுமா? NEET தேர்வு தமிழ்நாட்டுக்கு வேணும்னு எதிர்த்து ஓட்டு போட்டது யார் தெரியுமா? 4 பேரு. 4 பேர்ல உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர். அவங்க NEET தேர்வு தமிழ்நாட்டுக்கு வேணும்னு ஆதரவு கொடுத்து ஓட்டு போட்டாங்க. அனைத்து 234 உறுப்பினர்கள்ல 230 உறுப்பினர்கள் NEET தேர்வு வேணான்றாங்க, அதிமுக உட்பட. ஆனா பாஜக NEET தேர்வு தமிழ்நாட்டுக்கு வேணும்னு. அந்த பாஜக நமக்கு தேவையா?
வாக்களிப்பீர் உதயசூரியன்.